இத்தல முருகன் அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்றுள்ளார். உள் பிரகாரத்தில் வடமேற்கு மூலையில் மிகவும் பிரபலமான குடவாயில் குமரன் சந்நிதி உள்ளது. மயில் மண்டபம் மகா மண்டபத்துடன் கூடிய சந்நிதியில் வள்ளி தெய்வானையுடன் ஒரு திருமுகமும் 4 திருக்கரங்களும் உடையவராக இவர் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். சுருதியாய் இயலாய் இயல் நீடிய தொகுதியாய் வெகுவாய் வெகு பாஷைக்குள் தொடர்பு மாய் அடியாய் நடுவாய் மிகு துணையாய் மேல் துறவுமாய் அறமாய் நெறியாய் மிகு விரிவுமாய் விளைவாய் அருள் ஞானிகள் சுகமுமாய் முகிலாய் மழையாய் எழு சுடர் வீசும் பருதியாய் மதியாய் நிறை தாரகை பலவுமாய் வெளியாய் ஒளியாய் எழு பகலிரா விலையாய் நிலையாய் மிகு பரமா பரமமாயையின் நேர்மையை யாவரும் அறியொணாததை நீ குருவாயிது பகருமாறு செய்தாய் முதல் நாளொரு பயனோதான் முருகா. கருதுமாறிரு தோள் மயில் வேலவை கருதொணாவகையோ அரசாய்வரு கவுணியோ குலவே தியனாயுமை கனபார களபு பூமுலை ஊறிய பாலுணு மதலையாய் மிகு பாடலின் மீறிய கவிஞனாய் விளையாடிடம் வாதிகள் கழுவேற குருதியா ரெழவீதியெல்லாம் மலர் நிறைவதாய் விடநீரிடவே செய்து கொடியமார் மெய்கூ நிமிராமுனை குலையா வான் குடிபுகீரென மாமதுராபுரி இயலையாரண ஊரென நேர் செய்து குடசை மாநகர் வாழ் உரமேவிய பெருமாளே முருகா பரமமாயையின் நேர்மையை யாவரும் அறியொணாததை நீ குருவாயிது பகருமாறு செய்தாய் முதல் நாளொரு பயனோதான் முருகா. இவ்வூர் thirukudavayil என்றும் இங்குள்ள கோயில் குடவாயிற்கோட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. உயிர்கள் அனைத்தும் அழிந்துவிடக்கூடிய பிரளயம் வந்தபோது அனைத்து உயிர்களும் அழிந்துவிடக்கூடாதே என்று சர்வேஸ்வரன் அமிர்த குடம் ஒன்றை செய்து அதில் உயிர்களையும் அமிர்தத்தையும் வைத்து குடத்தின் முகப்பில் சிவலிங்கமாக இருந்து பாதுகாத்து வந்தார். காலங்கள் கடந்தன. குடத்தின் வாயிலில் இருந்த சிவலிங்கத்தை புற்று மூடியது. அப்புற்று வளர்ந்து பெரிய மலை போல் ஆனது. காஷ்யப முனிவரின் இரண்டு மனைவிகளில் ஒருத்தியான வினதை இளையவள். அவளின் மகன் கருடன் மகாவிஷ்ணுவிற்கு வாகனமாகவும் பரம பக்தனாகவும் இருந்து பெரிய திருவடி என்று புகழ் பெற்றவர். ஒரு சமயம் கருடனும் அவன் தாய் வினதையும் மூத்த மனைவியின் அடிமையாக வேண்டிய நிலை ஏற்பட்டது. தாயின் அடிமைத்தனத்தை போக்குவதற்காக கருடன் பெரியன்னை கேட்டபடி தேவலோகத்தில் இருந்து அமிர்தத்தை எடுத்து வந்தான். பூலோகத்தில் குடவாயிலுக்கு அருகே பறந்து வரும்போது ஒரு அசுரன் எதிர்பட்டு அமிர்த குடத்தை பறிக்க முற்பட்டான். கருடன் அருகிலிருந்த ஒரு பெரிய புற்றின் மீது தர்பைகளை பரப்பி அதன் மீது குடத்தை வைத்துவிட்டு அசுரனுடன் மூர்க்கமாக போர் புரிந்து அவனை வீழ்த்தினார். இதற்குள் அந்த புற்றுக்குள்ளே இருந்த இறைவன் கோணேசப் பெருமான் அந்த அமிர்த குடத்தை மெல்ல தம்மிடம் இழுத்து கொண்டார். அசுரனை வீழ்த்திவிட்டு வந்த கருடன் அமிர்த குடத்தை காணாமல் அந்த புற்றை தன் மூக்கால் கிளறிய போது சுவாமி புற்றிலிருந்து வெளிவந்து கருடனுக்கு தரிசனம் தந்தார். கோணேச பெருமான் அருளாணைப்படி கருடன் இத்தலத்தில் இறைவனுக்கு ஆலயம் ஒன்றை எழுப்பினார். கருடாழ்வார் கொண்டு வந்த அமிர்தத்தால் அபிஷேகம் செய்யப்படவராதலால் கோணேசர் அமிர்தலிங்கமானார். அமிர்த துளிகள் சிந்தியதால் ஆலயத்திற்கு எதிரிலுள்ள தீர்த்தம் அமிர்த தீர்த்தம் ஆயிற்று. கோச்செங்கட் சோழன் முற்பிறவியில் சிலந்தியாயிருந்து திருவானைக்கா இறைவனுக்கு வலைப்பந்தல் அமைத்து வழிபட்டு இறைவன் அருளால் சோழ நாட்டின் பேரரசனாக பிறக்கும் பேறு பெற்றான். முற்பிறவியில் தான் சிலந்தியாக இருந்து செய்த சிவத்தொண்டிற்கு யானை இடையூறாக இருந்த காரணத்தினால் யானை ஏறாத மாடக்கோவில்களை கட்டினான். இத்தலத்தில் உள்ள ஆலயம் கோச்செங்கட் சோழன் கட்டிய அத்தகைய மாடக்கோவில்களுள் ஒன்றாகும்.
இறைவன் திருப்பெயர் கோணேஸ்வரர், சூரியேஸ்வரர், பிருகநாதர். இறைவியார் திருப்பெயர் பெரிய நாயகி. ஈஸ்வரனால் பாதுகாக்கப்பட்ட அந்த அமிர்த கலசம் தக்க காலம் வந்ததும் மூன்றாக உடைந்தது. முதல் பாகமாகிய அடிப்பாகம் விழுந்த இடம் கும்பகோணமாகவும் ஈசன் ஆதி கும்பேஸ்வரர் எனவும் அழைக்கப்படலானது. நடுப்பாகம் விழுந்த இடம் கலயநல்லூர், இன்றைய சாக்கோட்டை ஆகும். இங்குள்ள ஈசன் அமுதகலேஸ்வரர் ஆனார். குடத்தின் முகப்பு, அதாவது வாயில் தங்கிய இடமே குடவாயில், குடவாசல் ஆயிற்று. இங்குள்ள தல தீர்த்தத்தின் சிறப்பாக தல புராணத்தில் கூறும் பொழுது அமிர்த தீர்த்தத்தை தொட்டவருக்கு முற்பிறவியில் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும். இத்தீர்த்தத்தை அருந்தியவர்கள் புண்ணியவான் ஆகிறார்கள். இதில் ஸ்நானம் செய்ய விரும்பி இது இருக்கும் திசையில் ஓரடி எடுத்து வைத்தாலே கங்கா ஸ்நானம் செய்த பலனும் சிவலோக வாழ்வும் பெற்றவர்கள் ஆகிறார்கள். சிவராத்திரியில் பக்தியுடன் இத்தீர்த்தத்தில் மூழ்கினால் 10,000 அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். மார்கழி திருவாதிரை நட்சத்திரத்தில் மூழ்கி ஈசனை தரிசிப்பவர் தேவர் ஆகிறார்கள். இதில் ஸ்நானம் செய்பவர் அனைவரும் அமிர்தமயமான சரீரம் உடையவர்கள் ஆகிறார்கள். இக்கோவிலுக்கு தொழுநோயால் அவதியுற்ற திருணபிந்து என்ற முனிவர் வழிபட ஈசன் குடமூக்கில் இருந்து வெளிப்பட்டு முனிவருடைய தொழுநோயை தீர்த்ததால் குடவாயில் என்ற பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. கருடன் பூஜித்து அமுதம் பெற்று தானும் தன் தாயும் சாபம் நீங்க பெற்ற தலம். இதனால் திருமதிலின் மேல் கருடன் உருவங்கள் உள்ளன.
அயலார் மைக்கடு விழியார் மட்டைகள் அயலார் நத்திடு விலை மாதர் அணை மீதிற்றுயில் பொழுதேதெட்டிகள் அவரேவர் செய்து தமியேனும் மயலாகித் திரிவதுதானற்றிட மலமாயை குண மதுமாற மறையால் மிக்கருள் பெறவே அற்புத மதுமாலை பதம் அருள்வாயே. கையிலாயப்பதி உடையாருக்கொரு பொருளே கட்டளை இடுவோனே. கடலோடி புகு முதுசோர் பொட்டெழ கதிர்வேல் விட்டிடு திரலோனே. குயிலாலித்திடு பொழுலே சுற்றிய குடவாயிற்பதியுறைவோனே. குரமாதை புன சதுராவித்தக குறையாமைத்தவர் பெருமாளே. மயலாகித் தெரிவதுதானற்றிட மலமாயை குணம் மதுமாற மறையால் மிக்கருள் பெறவே அற்புத மதுமாலை பதம் அருள்வாயே. குயிலாலித்திடு பொழிலே சுற்றிய குடவாயிற்பதில் உறைவோனே.
குரமாதை புணர் சதுரா வித்தக குறையா மெய்த்தவர் பெருமாளே குடவாயிற்பதி உறைவோனே.